என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பார்த்து கொண்டிருக்கும் கடக ராசி மற்றும் கடக லக்கணத்தில் பிறந்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய பதிவில் கடக லக்கணம் எப்படி அமைகிறது, எப்படி சரியாக கணிக்க வேண்டும் அப்படிங்கிறத இப்போ நாம் பார்த்துடலாங்க. முதல்ல ஆண் ஜாதகத்தை பார்த்துடலாங்க. அதாவது பூசம் முதல் பாதத்தில் கடக லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் கடகம், அம்ச கட்டத்தில் சிம்மம். பூசம் மூன்றாம் பாதத்தில் கடக லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் கடகம், அம்ச கட்டத்தில் துலாம். ஆயில்யம் முதல் பாதத்தில் கடக லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் கடகம், அம்ச கட்டத்தில் தனுசு. ஆயில்யம் மூன்றாம் பாதத்தில் கடக லக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் கடகம், அம்ச கட்டத்தில் கும்பம். இந்த மாதிரி அமைஞ்சுன்னா இந்த ஆண் ஜாதகம் சரியாக கணிக்கப்பட்டுள்ளது. அடுத்தது பெண் ஜாதகத்தை பார்த்துடலாங்க. கடக லக்கணம் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் கடகலக்கணம் உதயமானால் ராசி கட்டத்திலும் கடகலக்கணம், அம்ச கட்டத்திலும் கடகலக்கணம். பூசம் இரண்டாம் பாதத்தில் கடகலக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் கடகம், அம்ச கட்டத்தில் கன்னி. பூசம் நான்காம் பாதத்தில் கடகலக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் கடகம், அம்ச கட்டத்தில் விருச்சிகம். ஆயில்யம் இரண்டாம் பாதத்தில் கடகலக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் கடகம், அம்ச கட்டத்தில் மகரம். ஆயில்யம் நான்காம் பாதத்தில் கடகலக்கணம் உதயமானால் ராசி கட்டத்தில் கடகம், அம்ச கட்டத்தில் மீனம். இந்த மாதிரி அமைஞ்சிருந்ததுன்னா இந்த பெண் ஜாதகம் சரியாக கணிக்கப்பட்டது அப்படிங்கிறத நாம் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்க. அதாவது இந்த ஜாதகத்தினுடைய பலாபலன்களும் ரொம்ப சரியாக வருங்க, 100க்கு 100 சரியாக வருங்க. அனைவரும் பார்த்து பயனடைய வேண்டும். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.